நிலாவோட அப்பா சோழன் கிட்ட பணத்தை நகையும் கொண்டு போய் ஒரு இடத்துக்கு சேர்க்க சொல்றாங்க. சோழனும் எதுக்காக நம்ம கிட்ட பணத்தை கொடுத்தாங்கன்னு யோசிச்சுட்டே வரும்போது ரோட்ல ஒருத்தவங்க உடம்பு சரியில்லாம படுத்து கிடக்குறாங்க. உடனே இப்ப அவங்கள என்னாச்சுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கீழே இறங்குறாங்க. அந்த நேரத்துல பணத்தை மொத்தமா அடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்ப சோழன் என்ன பணம் தெரியாம பார்க்கும்போது சோழனோட அப்பா எதிர வராங்க. அந்த நகையை பணத்தை கொண்டு போறாங்க, அவனை பிடிங்க பிடிங்கன்னு சொன்னாங்க. சோழனோட அப்பா அவங்கள அடிச்சு போட்டு பணத்தை பிடுங்கிட்டு வந்துடுறாங்க. உடனே இப்ப நாச்சும் தெரியுதா உன்னோட அப்பாவோட அருமையை அப்படின்னு சொல்லிட்டு சோழனோட அப்பா சொல்றாங்க. சரி நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ அங்க போயிருக்கியே, உன்னை எப்படி சும்மா விட்டாங்களா, ஏதாவது வச்சு செஞ்சாங்களான்னு பாக்குறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழனோட அப்பா சொல்றாங்க. நீங்களாம் அங்க வர வேண்டாம், இங்கேயே போங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏய் நான் வந்தாதான்டா உன்னை வந்து சமாளிக்க முடியும், இல்லைன்னா வந்து உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனோட அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி இந்த ஆளும் நமக்கு சேஃப்டிக்கு அங்க வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் வந்து அவங்க அப்பாவை கூப்பிட்டு போறாங்க. இவங்க நம்ம கிட்ட இருந்து பணத்தை அடிச்சு நம்ம மேல திருட்டு பட்டம் கட்டுறதுக்காண்டி இந்த வேலையை பண்ணிருக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து மனசுல நினைச்சு அந்த பணத்தை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துறாங்க. இங்க நிலாவோட அப்பா பணத்தை நகையை அடிச்சதுனால எப்படியோ அந்த பணத்தை நகையும் திருடிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு திருட்டு பழி வந்து சோழன் மேல சுமத்துறாங்க. இங்க வீட்டுக்கு சோழனோட அப்பாவும் வர்றதை பார்த்துட்டு அங்க நிலாவோட அண்ணனும் அப்பாவும் ஷாக் ஆகி முழிச்சிட்டு இருக்கு. சோழன் இருந்துட்டு எதுக்கு இவங்க எல்லாரும் என்ன ஷாக் ஆகி பாத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே நீங்க பணத்தை சேர வேண்டிய இடத்துல சேர்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. கொடுத்துட்டேனே, போன் வந்திருக்குமே, வரலையா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேக்குறாங்க. அந்த நேரத்துல சோழனோட அப்பாவும் வர்றாங்க. உடனே நிலா இருந்துட்டு நீங்களும் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாமா, இங்க ஒரு சில இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு, அதெல்லாம் நான் இருந்தாதான் பண்ண முடியும், அதுக்காக தான் வந்தேமா அப்படின்னு சொல்லிட்டு சோழனோட அப்பா சொல்றாங்க. இந்த இந்த ஆள் இருக்கீங்க வந்திருக்கு, வாங்க சம்மந்தின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம கூப்பிடுறாங்க. உடனே நீலா இருந்துட்டு சோழன் கொஞ்சம் லேட்டா போய் கொடுத்தவனையும் நீங்க சோழன் மேல திருட்டு பழிய சுமத்திட்டீங்க, இந்த மாதிரி எல்லாம் பணத்துக்கு ஆசைப்படுறவங்களும் அவங்க கிடையாது, அவங்க குடும்பத்தை பத்தி எல்லாம் எனக்கு தெரியும், இந்த மாதிரி எல்லாம் இனிமேல் அவங்கள பத்தி தப்பா பேசிக்கிட்டு இருக்காதீங்க ஏன் முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு நீலா அவங்க கிட்ட கோவமா பேசுறாங்க. உடனே இங்க பாருங்க மாம்சு, கொஞ்சம் லேட்டா வந்ததும் என்னமோ என்கிட்ட திருட்டு பழிய சுமத்தி எப்படியோ நிலாவையும் என்னையும் பிரிக்கலாம் தானே பிளான் போட்டீங்க, நடக்குமா, நடக்க விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சோழன் அப்பாவும் என்ன என் பையனை இப்படி எல்லாம் கேம் விளையாடி அந்த பிள்ளைய இங்க பிரிச்சு கூட்டு போலாம்னு சொல்லிதான் நீங்க பிளான் போடுறீங்க, அதான் அதுக்கு முன்னாடி எப்படி சீக்கிரமா இவங்க எல்லாம் மனசு மாறுவாங்கன்னு எனக்கு அன்னைக்கே தோணுச்சு, அதனாலதான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சோழனோட அப்பா வந்து நிலா அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அவங்க கடுப்பா நின்னுட்டு இருக்காங்க. சரி எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.